Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 1 இன்று முதல் வந்து பார்த்தீங்கன்னா 5 புதிய விதிமுறைகள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறதா ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ இதில் மெயினாக வந்து பார்க்க போகணும்னா ரெண்டாவது பாயிண்ட்டாக பெண்களுக்கான ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போனால் சுங்க கட்டணம் உயர்வு, ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தில் சலுகை, மூணாவதாக UPI செயலியில் மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க, நாலாவதாக பார்க்க போனால் சிலிண்டர் விலையில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் கொண்டு வந்திருக்கிறாங்க, அஞ்சாவதாக பார்க்க போனோம்னா சுற்றுலா வாகனங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இ பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறதா ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. ஸோ என்னென்ன விதிமுறைகள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக இந்த 5 இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுங்க கட்டணத்தில் என்ன உயர்வு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, தமிழ்நாட்டில் உள்ள சுங்கச்சாவடிகளில் ஆண்டுக்கு ஒரு முறை 2 கட்டணங்களாக சுங்க கட்டணம் உயர்த்தி வசூலிக்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் முதற்கட்டமாக 40 சுங்கச்சாவடிகளில் இன்று நள்ளிரவு முதல் சுங்க கட்டணத்தை உயர்த்தி வசூலிக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சுங்கச்சாவடிகளில் 5 முதல் 10 விழுக்காடு வரை கட்டணம் உயர்த்தி வசூலிக்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ சுங்கச்சாவடியில் வந்து பார்த்தீங்கன்னா 5 முதல் 10 விழுக்காடு வரை இன்னைக்கு நைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்கப்பட போகிறதா வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ சுங்க கட்டணம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. ரெண்டாவதாக பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல்னு வந்து பார்க்கும்போது பத்திரப்பதிவு கட்டணம் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் பெயரில் வீடு நிலம் பதிந்தால் 1% பத்திரப்பதிவு கட்டணம் குறைக்கப்படும் என்று அறிவிப்பை தமிழக சட்டப்பேரவையில் 2025-2026 நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்த போது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வெளியிட்டிருந்தார். பெண்களுக்கு சொத்துரிமையில் சமபங்கு உறுதி செய்வதற்காக அவர்கள் பெயரில் சொத்துக்கள் மற்றும் விளைநிலங்களை பதிவு செய்யும் போது பதிவு கட்டணத்தில் சலுகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக 10 லட்சம் ரூபாய் வரையிலான வீடு அல்லது நிலத்தை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் பதிவு கட்டணத்தில் 1% குறைக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நடைமுறையானது இன்று முதல் அமலுக்கு வரும் என்றும் நிதிநிலை அறிக்கை தாக்கலின் போது அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருந்தார். ஸோ மூணாவதாக வந்து பார்க்க போனால் கிரெடிட் கார்டு மூலம் பரிவர்த்தனை செய்வதன் மூலம் ஒருவர் ரிவார்டு பாயிண்ட்டுகளையும் நன்மைகளையும் பெறலாம். நீங்கள் இந்த நன்மையை பெற்றால் இன்று முதல் உங்களுக்கு அதிர்ச்சி ஏற்படலாம். புதிய நிதியாண்டு 2025-2026 இன்னும் சில நாட்களில் தொடங்க உள்ளது. இந்நிலையில் SBI வங்கி, IDFC first வங்கி அல்லது ஆக்சிஸ் வங்கி ஆகியவை ரிவார்டு பாயிண்டுகளில் சில மாற்றங்களை செய்ய உள்ளன. இந்த மாற்றங்களானது அந்த வங்கியின் வாடிக்கையாளர்களை நேரடியாக பாதிக்கிறது. கிரெடிட் கார்டு சலுகைக்கு புதிய விதிமுறை SBIயில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களில் ஒன்று. டிக்கெட் வவுச்சர் வசதியை நிறுத்துவதாக அறிவித்துள்ளது. அடிக்கடி பயணிப்பவர்களுக்கு உதவியாக இருக்க அதன் இணை பிராண்ட் விஸ்டாரா கிரெடிட் கார்டுகளுடன் தொடர்புடைய மைல்ஸ்டோன் நன்மைகளை வங்கி நிறுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வெகுமதிகளை நம்பியுள்ள வாடிக்கையாளர்கள் இதனால் தங்கள் கிரெடிட் கார்டு உபயோகத்தை மறுமதிப்பீடு செய்ய வேண்டியிருக்கும். ஆக்சிஸ் வங்கி தனது கிரெடிட் கார்டு சலுகைகளான புதிய விதிமுறைகளை ஏப்ரல் 18ஆம் தேதி அறிமுகப்படுத்துகிறது. மேலும் SBI, Punjab national வங்கி மற்றும் கனரா வங்கி ஆகியவை சேமிப்பு கணக்குகளுக்கான குறைந்தபட்ச இருப்பு தேவைகளை மாற்ற உள்ளன.
இந்த தேவைகள் வங்கி கணக்கு வைத்திருப்பவர் கிராமத்தில் உள்ளாரா அல்லது நகரத்தில் உள்ளாரா என்பதன் அடிப்படையில் மாறுபடும். நிர்ணயிக்கப்பட்ட நிலுவைகளை பராமரிக்க தவறியவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிகிறது. ஸோ நாலாவதாக பார்க்க போனால் யூபிஐ செயலில் புதிய மாற்றம். செயல்படாத செல்போன் எண்களுடன் இணைக்கப்பட்ட யூபிஐ ஐடிகளை ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள் முதல் தேசிய பணம் செலுத்தும் நிறுவனம் ரத்து செய்ய உள்ளது. இதன் காரணமாக அத்தகைய செயல்படாத செல்போன் எண்களை வைத்துள்ள வாடிக்கையாளர்கள் கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே போன்ற ஆன்லைன் பண பரிமாற்ற செயலிகளை பயன்படுத்த முடியாது. செல்போன் எண்களை மாற்றியும் அந்த தங்களின் வங்கிக்கு தெரிவிக்காமல் இருப்பவர்கள், வேறு நபர்களுக்கு மாற்றப்பட்ட செய்தி போன்ற சேவைகளுக்கு பயன்படுத்தப்படாத செயல்படாத செல்போன் எண்கள் வைத்திருப்பவர்கள் ஆகியோரின் யூபிஐ ஐடிகள் நீக்கப்படும் அபாயம் உள்ளது. ஆகையால் அந்த ஆபத்தை தவிர்க்கும் வகையில் அவர்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட செல்போன் எண்கள் செயல்படும் நிலையில் உள்ளதை உறுதி செய்ய வேண்டும். ஸோ நாலாவதாக வந்து பார்க்க போனால் சிலிண்டர் விலையில் மாற்றம். சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப சிலிண்டர் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயித்து வருகின்றன. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி எண்ணெய் நிறுவனங்கள் புதிய விலையை நிர்ணயித்து வருகின்றனர். அதன்படி ஒரே மாதத்தில் வணிக சிலிண்டரின் விலை சற்று குறைந்து தற்போது 1921.50ஆக குறைந்துள்ளது. அஞ்சாவது வந்து பார்க்க போனால் நீலகிரி, கொடைக்கானலுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் வாகனங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று மார்ச் 31 நள்ளிரவு முதல் இ பாஸ் நடைமுறையை அமல்படுத்தி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த புது 5 விதிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் 1 இன்றையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் மெயினாக வந்து பார்க்க போனால் இந்த ரெண்டாவதாக பெண்களுக்கான பத்திரப்பதிவு கட்டணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சலுகை கொடுத்துருக்கிறதா ஒரு புதிய தகவல். இது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இடையே ஒரு வரவேற்பையே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயனுள்ள தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல வரதான் நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.